Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நன்றி மசாலா மீனவர் மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வேர்ல்டு ஃபுட் டியூப் சேனல் வந்து இந்த மசாலா சேல் பண்ணுறாங்க. இது வந்து என்னோட ஒரு ஹானஸ்டான ஒரு ரிவ்யூ தாங்க. எந்த பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. இது வந்து நான் வீட்டிலே இந்த மசாலா வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். ஒரு பதினஞ்சு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி, நாலஞ்சு பச்சை மிளகாய் கீறியிருக்கேன். மீன் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேங்க. இதோட ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டிருக்கேன். இந்த மீனவர் மீன் குழம்பு மசாலா தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாலு சாச்செட் இருக்குங்க. இது டூ ஹண்ட்ரட் கிராம் உள்ள ஒரு பாக்ஸு. இதில் வந்து நாலு பேக்கெட் இருக்குது. ஐம்பது கிராம் பாக்கெட்டில் நாலு பேக்கெட் இருக்குது. இந்த ஐம்பது கிராம் பேக்கெட் வந்து ஒரு கிலோ மீனுக்கு நம்ம இந்த ஒரு பேக்கெட் போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த வெங்காயம் இருக்குல்ல, அந்த பெரிய வெங்காயத்தில் ஒன்றும் இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு காவாசி போட்டுடுறேன். இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய சைஸில் உள்ள ரெண்டு தக்காளி பழம் இதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு பல் நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல் நல்லா உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை வந்து மிக்சியில் வந்து ரொம்ப பேஸ்ட் கணக்காக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க கோஸாக. இப்போ இதை கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நானும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் சூடானோன்னே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு இது லைட்டாக இது பொரியட்டும். பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க என்னென்ன சேர்க்கணுன்னு. நான் நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் வச்சுருக்கேன் இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த லைட்டாக இந்த சின்ன வெங்காயம் பொன்னிறத்துக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளி அதை சேர்த்துடலாம். பாருங்கள், ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிக்காதீங்க, இந்த கன்சிடென்ஸ்லேயே அரைச்சிக்கோங்க. இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது வந்து நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ சேர்த்துக்கோங்க. அந்த பேக்கெட்டில் வந்து உப்பு எதுவும் இல்லை, காரமுமே நம்மளுக்கு தேவைக்கு சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதிலே மீடியமான காரம் தான் இருக்கும். அதனால் நான் எனக்கு காரத்துக்கு தக்குன்னு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நான் இந்த குழம்புல வந்து முருங்கைக்காய் சேர்க்குறேங்க. இந்த மீன் குழம்பு வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து முருங்கைக்காய் சேர்ப்பாங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதனால் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முருங்கைக்காய் வேணான்னா அவாய்ட் பண்ணிடுங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
புளி ஊற வச்சுருக்க புளியை வந்து நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணி ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணியை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மீன் குழம்புனா நல்ல ஒரு புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாம் இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் நான் ஒன்றரை கிலோ மீனை எடுத்துக்கனால நான் ஒன்றரை பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த பேக்கெட் ஐம்பது கிராம் இருக்குது. நான் ஐம்பது கிராம் பொடியும் இன்னொன்று ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒன்றரை பேக்கெட் எடுத்துருக்கேன் மசாலா. எடுத்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தடவை மசாலா எல்லாம் அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிடட்டும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நான் முருங்கைக்காய் போட்டிருக்கனால எனக்கு முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு நான் நல்லா கொதிக்க வைக்கிறேன் ஹை ஃப்ளேமில். நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலா வாசனை எல்லாம் போயிடும். பாருங்க, எனக்கு முருங்கைக்காவும் முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. இப்போது நான் நறுக்கி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். மாங்காய் சேர்த்து அதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மீனையும் சேர்த்துடலாம். நான் வந்து பாறை மீன் எடுத்துருக்கேங்க. அந்த பாறை மீனையும் சேர்த்துருக்குறேன். சேர்த்து விட்டோம் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்தில் மீன் வந்து வெந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து மீன்லாம் வந்து அழகாக வெந்துருச்சு. அப்படியே மெதுவாக எடுக்கணும், இல்லாட்டி உடஞ்சிரும். மீன் வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே அழகாக வெந்துடும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த தேங்காவையும் அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சேர்க்க வேணாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இப்படி லைட்டாக இது பண்ணுங்கள். ரொம்ப இது பண்ணால் மீன் வந்து குழஞ்சிரும். லைட்டாக அப்படி மேலாப்பில் இது பண்ணி மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. விட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. பாருங்கள், நம்மளுக்கு தேங்காய் எல்லாம் நல்லா இதாகி நல்லா எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு அப்படியே திறக்கிறப்பே கம கமன்னு வாசம் இருக்குது.
சூப்பராக நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து அழகாக ரெடியாகி வந்துருச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக விட்றாதீங்க, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் விடுங்க போதும். நல்லா உடையாமல் அழகாக வந்துருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது, அவ்வளோ வாசமாக இருக்குது. நம்ம இந்த meen kulambu வந்து உப்பு உரப்பு எல்லாம் லாஸ்ட்டாக ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான meen kulambu வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. உங்களுக்கு உரப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக எண்ணெய் தாளிக்கிற சட்டியில் ஊற்றி அது லைட் சூடு வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணி மிளகாய் தூள் போட்டு ஒரு தடவை இது போட்டு குழம்புல ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் வந்து கரெக்டாக ஆயிரும். சூப்பரான meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நிஜமாக சொல்கிறேன், இந்த meen kulambu அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த மசாலாலாம் வாங்கி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.